ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா ஐபிஎல் 2019 பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் சிறப்பான ஓப்பனிங்கை கொடுக்க முடியும், எந்தெந்த அணிகள் வந்து கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கேள்வி போயிட்டுருக்க இதே நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு கரண்ட்டில் செம்ம ஃபார்மில் இருக்க ஒரு பிளேயர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது வேறு யாரும் கிடையாது, டிகாக். டிகாக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு நடந்து முடிஞ்சிருக்க ஸ்ரீலங்காவுக்கும் அதுக்கப்புறமா சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இடையிலான ஒரு நாள் தொடர்களை மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காருன்னு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 70 ரன்களுக்கு கம்மி இல்லாமல் எல்லா மேட்ச்லையும் அடிச்சிருக்காரு. எல்லா மேட்ச்லையும் 6ம் 4ம் வந்து தெரிக்க விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 2020லும் மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வந்து கடைசியாக விளையாடின போட்டிகளில் விளையாடி இருக்காரு. இதனால கரண்ட்ல வந்து மிக சிறப்பான ஒரு ஃபார்மில் இருக்கக்கூடிய மிக துல்லியமான வீரராக வந்து இப்போ டிகாக் இருக்காரு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த முறை ஐபிஎல் 2019 பொறுத்த வரைக்கும் இன்னும் மும்பை அணி ஓப்பனிங்கை வந்து யார் செட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழும்பும் போது டிகாக் உள்ளே வந்தாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அதுவும் இல்லாமல் டிகாக்கும் வந்து ரோஹித் சர்மாவும் ஓப்பனிங் இறங்குனாங்கன்னா கண்டிப்பாக தாறுமாறான ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இது இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எனக்கா இந்த ஓப்பனிங் பேர் இறங்கிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த விக்கெட்டை எடுக்கிறதுக்கு எல்லா அணிகளுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடுமையாக போராடுவாங்க. கண்டிப்பாக இந்த முறை ரோஹித் அண்ட் டிகாக்கோட வந்து ஓப்பனிங் வந்து பேரை வந்து அடிச்சிக்கவே முடியாதுன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் டிகாக்கோட கரண்ட் ஃபார்ம் அந்த மாதிரி இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த முறை டிகாக்கும் ரோஹித் சர்மாவும் வந்து பார்ட்னர்ஷிப் வந்து செம்மையாக இருக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அதை மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.